குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
செய்திகளில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை தொடர்பான செய்திதான் ஹெட்லைன்ஸாக இருக்க வாய்ப்புள்ளது. காரணம் என்ன? வங்கக்கடல்ல ஒரு காற்று, முதல்ல ஒரு காற்று சுழற்சி உண்டாச்சுங்க. அந்த சுழற்சியானது வலுப்பெற்றது. என்னவாக மாறியது? காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. அதுவும் வலுப்பெற்றது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன சார்? ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்லிட்டீங்க, அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா புயல் தான். புயலாக மாறுமா என்றால் அதற்கான எந்த அறிகுறியும் தற்பொழுது கிடையாது. நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. வானிலை ஆய்வு மையமும் புயலாக வாய்ப்பிருப்பதாக இன்னும் சொல்லவில்லை. ஒருவேளை அப்படி வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் 24 மணி நேரத்திற்கு முன்னாடி சொல்லுவாங்க. இப்போதைக்கு புயலுக்கு முன்னாடி இருக்க ஸ்டேஜா மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காற்றின் வேகம் மணிக்கு சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். புயல் என்றால் அதற்கு என்று ஒரு தகுதி இருக்கிறது, அதற்கென்று ஒரு கெத்து இருக்கிறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, காற்றின் வேகத்தை நீங்கள் பார்த்து புயலா இல்லையா என்று முடிவு செய்யலாம். குறைஞ்சது மணிக்கு 100 கிலோமீட்டருக்கு மேலே காற்றடித்தால் அதுதான் புயல். புயல் என்றது பயங்கரமான சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் புயலுக்கு அடுத்த கட்டம் என்பது நீங்கள் அச்சப்பட தேவையில்லை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த முறை சென்னை வாசிகளின் கேள்வி காதில் விழுகிறது. சென்னைக்கு பாதிப்பா? முதல்ல அதை சொல்லுங்க. வேளச்சேரியில் ஃப்ளைஓவரில் கொண்டு போய் காரை பார்க்கிங் பண்ணணுமா? பள்ளிக்கரணையில் எம்மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்? போட்டு கொண்டு வந்து நிறுத்தணுமா என்றால் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. இந்த புயலுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய இந்த காற்று அழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த மண்டலமானது பெரிய சேதத்தை எங்கு ஏற்படுத்தும், அதாவது அதிக அளவில் மழையை எங்கு கொண்டு வந்து கொட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் பகுதிகளில். அப்படியே வரைபடத்திற்கு போவோம். வரைபடத்தில் என்ன இருக்கிறது என்பதை தெளிவாக பார்த்து நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதாவது வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. வானிலை ஆய்வு மையம் கொடுத்த எச்சரிக்கையை நம்ம வழக்கமாக 2 வரைபடங்களை கொண்டு புரிந்து கொள்ளும். 2 சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ், ஒன்று அமெரிக்கா பயன்படுத்துவது, இன்னொன்று ஐரோப்பா பயன்படுத்துவது. அதாவது மேகக்கூட்டங்களை நன்கு ஆய்வு செய்ய வேண்டுமாயின் வானத்தில் சுமார் 36,000 கிலோமீட்டர் உயரத்திலிருந்து பூமியை பார்த்து கொண்டிருக்கிற சேட்டிலைட் செயற்கைக்கோள் நமக்கு பயன்படுகிறது. மேகக்கூட்டங்கள் எவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறது, அது எந்த திசையில் நகர்கிறது, காற்றின் வேகம் என்ன, தட்ப வெட்ப சூழல் என்ன, எங்கிருந்து வருகிறது, இதே கோணத்தில் போனால் அது எந்த திசையில் பயணிக்கும், எங்கெல்லாம் மழை கொட்டும் என்று ஒரு கணிப்பை தான் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் தருகின்றன. இதனால தான் சில நேரங்களில் அந்த கணிப்பு உண்மையாகாமல் போய்விடுகிறது. மேகக்கூட்டங்கள்லாம் கரைஞ்சி வேற திசையில் போகுது, புயல் அப்படியே வேற டர்ன் எடுத்து வேற மாநிலத்தை தாக்குது. சில நேரங்களில் கணித்தது போலவே வந்து மழையை கொட்டி தீர்த்து விடுகிறது. இதெல்லாம் ஒரு கணிப்பு தாங்க. அப்படி இருக்கும்போது இரண்டு கணிப்புகளை முதலில் பார்த்து விடுவோம். இங்கே பாருங்க, முதல்ல அமெரிக்காவின் கணிப்பான GFS என்ன காட்டுகிறது? நாம் திங்கட்கிழமை நவம்பர் மாதம் 25ஆம் தேதி மாலை 7 மணி நிலவரப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கையை நோக்கி அது பயணிக்கிறது. நீங்கள் நல்லா இங்கே பாருங்க, இந்த வரைபடத்தை பொறுத்தவரை இங்கே பாருங்க, இங்கே உங்களுக்கு ஒரு சர்க்கிள் தெரிகிறதா? இதுதாங்க காற்றின் சுழற்சி. இந்த காற்றின் சுழற்சி என்ன செய்கிறது? மேகத்தை உற்பத்தி செய்து கொண்டு நகர்ந்து கொண்டே வருகிறது. எங்கே நகர்கிறது? இலங்கை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிக்கு நகர்ந்து வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தற்பொழுது அது எங்கே இருக்கிறது என்பதை நாம் பார்த்து விட்டோம். அது எங்கே நகரக்கூடும் என்பதையும் நாம் பார்த்து விடுவோம். அதற்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் கூட இதை செல்போன்லேயே தட்டி பார்க்கலாம், ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்க, இந்த கலரை பொறுத்து தான் மழையின் அளவு எவ்வாறு இருக்கும் என்பதை கலரை வைத்து நமக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்கள் காண்பிக்கிறன. அப்படி என்ன, இந்த கிரே கலர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் மழை இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையில் காலையிலிருந்து வானம் மேகமூட்டமாக தானே அங்கே இருந்தது, மழை பெருசாக ஒன்றும் வரலையே. மாலை ஒரு 6 மணிக்கு மேலே தான் சில இடங்களில் தூறல் போட ஆரம்பித்தது. சென்னை என்ன கலரில் இருக்கிறது? கிரே கலரில் இருக்கிறது. அப்போது மழை இல்லை என்று பொருள். கிரே கலருக்கு அடுத்த கட்ட கலர் என்ன? Blue colour. Blue colour என்றால் லேசான தூறல் போடுகிறது என்று பொருள் கொள்ளலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுகோலில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எத்தனை மில்லிமீட்டர் மழை அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளூ கலருக்கு பிறகு வருவது கிரீன் கலர், அதற்கு பிறகு வருவது எல்லோ கலர், அதற்கு பிறகு வருவது தான் இந்த ரோஸ், இந்த வயலட் கலர்லாம். மழையை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமான மழை என்று நாம் சொல்லுவது இங்கே பாருங்க, இந்த கலர் இருந்தால் நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. இந்த கலர் இருந்தால் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் அங்கே கடுமையான அதிகன மழை வரும் என்று காட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஸ்டேஜில் இருப்பது தான் இந்த கலர், அடுத்த ஸ்டேஜில் இருப்பது இந்த கிரே கலர் என்றால் மழை இல்லை என்று பொருள். சரி, தற்பொழுது எந்த கலர் காட்டுகிறது? இது கடற்கரைக்கு மேல் அடித்து கொண்டிருக்கிறது. இலங்கை பகுதிகளிலும் மழை கொட்டி தீர்க்கிறது. மேப்பை நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா லேசாக ஓட்டி பார்க்கவிருக்கிறோம். அது எந்த திசையில் நகரவிருக்கிறது? சென்னையை நோக்கி வருமா அல்லது டெல்டா மாவட்டங்களை நோக்கி பயணிக்கிறதா? அமெரிக்க மேப் சொல்வதென்ன, சூப்பர் கம்ப்யூட்டர்கள் சொல்வதென்ன என்று பார்ப்போம். இன்றைய இரவில் நாம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், நாளை அதிகாலை 3 மணிக்கு அந்த சுழற்சியானது நகர்ந்து கொண்டு வருகிறது. நகர்ந்து கொண்டு வரும் சுழற்சி எங்கே மழை கொண்டு வந்து கொட்டுகிறது? தமிழக கடலோர பகுதிகளில் மழை கொட்டுகிறது. இது நாளை அதிகாலை 3 மணி நிலவரப்படி கடலோர பகுதிகளில் மழை ஆரம்பிக்கும். சென்னையிலையும் சில இடங்களில் மழை இருக்கலாம். ஆனால் குறிப்பாக நாகப்பட்டினத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மழை இருக்க வாய்ப்புள்ளது. சரி, அப்படியே இன்னும் கொஞ்சம் ஓட்டி பார்ப்போம்.
செவ்வாய்க்கிழமை அப்படியே மெல்ல மெல்ல அந்த சுழற்சியானது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இலங்கை மற்றும் தமிழகத்தை நோக்கி நகர்வதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படின்னா நாளை மத்திய நிலவரப்படியே தமிழக கடலோர பகுதிகளில் புதுச்சேரி, நாகப்பட்டினம் அந்த பகுதிகளில் மழை இருக்க வாய்ப்புள்ளது. இன்னும் அதன் தீவிரம் நாகப்பட்டினத்தை நோக்கி நகர்வதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே பாருங்க, நாளை நள்ளிரவு தமிழக கடலோர பகுதிகளில் மழை கொட்டும் என்றே நமக்கு தெரிகிறது. இன்னும் அது உள்ள நுழையில பாருங்க, பாருங்க, இந்த வரைபடத்தை நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இது ஒருவேளை நாகப்பட்டினத்துக்கு மேலே புதுச்சேரிக்கு மேலே அடர்த்தியாக இந்த வயலட் கலர் வந்து நின்றது என்றால் கடுமையான மழை அடிக்கிறது என்று நாம் சொல்லலாம். அமெரிக்க சூப்பர் கம்ப்யூட்டர்கள் காட்டுவதை பொறுத்தவரை இந்த காற்று சுழற்சி இருக்கு பாருங்க, இது கடல் மேலேயே சுற்றி கொண்டிருக்குங்க. அது கடல் மேலேயே சுற்றி கொண்டிருக்கும் நிலத்தை நோக்கி விரைவாக வராத காரணத்தினால் நிலத்தில் எவ்வளவு மழை கொட்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இருப்பினும் நாகப்பட்டினம் பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இப்போ அமெரிக்க சிஸ்டத்தை விட்டு விடுவோம். அப்படியே ஐரோப்பிய சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் சொல்வது என்ன என்று நாம் பார்த்து விடுவோம். இங்கே பாருங்க, மறுபடியும் ரிவர்ஸில் போகும். திங்கட்கிழமை மாலை 7 மணி நிலவரப்படி ரெண்டுமே கரெக்டாக தாங்க காட்டுது. இந்த ஸ்டேஜை பொறுத்தவரையில் இலங்கையில் அதிக மழை இருக்கும் என்று காட்டுகிறது. அது எவ்வாறு நகர்வது என்பதை வைத்துத்தான் நாம் நாகப்பட்டினத்தில் எந்த அளவிற்கு மழை இருக்கும் என்று கணிக்க முடியும். இன்று இரவு மழை ஆரம்பிக்கும். ஆனால் மழையின் தீவிரம் எப்போது இருக்கும் என்பதை நாம் சற்றே பார்க்க வேண்டும். இங்கே பாருங்க, நாளை காலையெல்லாம் நாகப்பட்டினத்தை நோக்கி அந்த அதிகன மழைக்கு உண்டான மேகங்கள் நெருங்குவதாகவே நமக்கு காண்பிக்கின்றன. இது நாளை மாலை நிலவரப்படி. இங்கே பாருங்கள், அந்த வைலட் கலர் கிட்டத்தட்ட நாகப்பட்டினத்தை நோக்கி நகரும் பொழுது பிரிவது நமக்கு தெரிகிறது. இலங்கை தமிழ்நாடு இடையே மழை கொட்டி தீர்க்கிறது. லேசாக நாகப்பட்டினத்திலையும் நாளை இரவு தலையை காட்டுகிறது. இங்கே பாருங்க, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சுங்க. இந்த ரெண்டு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸில் என்ன காட்டுதுன்னா, இந்த சுழற்சியானது விறுவிறு என்று நிலத்தை நோக்கி வரவில்லை, கடலிலேயே சுற்றி கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்த 2-3 நாட்களுக்கு இந்த மழையை பொறுத்தவரை இந்த ஒரு புயலாக மாறுமா என்பதை பொறுத்தவரை ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே, ஒரு இழுபறி இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் எந்த இடங்களில் மழை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக கேட்டிங்கன்னா, கடலோர பகுதிகளில் மழை வரும். இன்று இரவு லேசாக ஆரம்பித்து இதனுடைய வீரியம் போக போக அதிகரிக்கலாம். கடலோர பகுதி என்று நாம் அதிகம் சொல்லும் பொழுது இலங்கையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இருப்பினும் அதி கனமழை கொட்டுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு மழை வரப்போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டி இருக்கும். இறுதியாக சென்னை வாசிகள் மனசில் ஒரு கேள்வி இருக்கலாம். சரி, அந்த மேகமானது அங்கேயே நகர்ந்து கலைந்து விடுமா அல்லது சென்னையை நோக்கி வருமா? நிச்சயமாக புதுச்சேரி, நாகப்பட்டினம் பகுதிகளில் கனமழை இருக்கும் என்றே தெரிகிறது. இன்னும் மேப்பை சற்று ஜூம் செய்து பார்த்தால் ராமநாதபுரம், திருச்சி, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, நெய்வேலி, புதுச்சேரி, மதுராந்தகம் அந்த பகுதியில் மழை இருக்கக்கூடும். சென்னையிலையும் 27ஆம் தேதி மழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. 27, 28 ஒரு அலர்ட் வந்திருக்கு. அதையும் சற்று மேப்பில் நாம் ஓட்டி பார்த்து விடுவோம். இங்கே பாருங்கள், இது நாகப்பட்டினம் பகுதிகளில் நல்லாவே அந்த வைலட் கலர் காண்பிக்கிறது. அதனால் அதிக மழைக்கு இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நல்லா புரிஞ்சுக்கலாம். இங்கே டெல்டா பகுதிக்கு உண்டான மழையை அதிகமாக தரும் என்று மட்டும் நமக்கு நன்கு புரிகிறது. சென்னை வாசிகள் பெரிதாக அச்சம் கொள்ள தேவையில்லை. இன்னும் சற்றே இந்த மேப்பை நாம் ஓட்டி பார்ப்போம். 27, 28 சென்னைக்கு மழை இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த காற்று சுழற்சியானது எவ்வளவு வேகத்தில் என்ன வீரியத்தில் நகர்கிறது என்பதை வைற்றே நாம் தெளிவான ஒரு புரிதலுக்கு வர முடியும். சென்னையில் ஆங்காங்கே கனமழை இருக்கலாம் என்று தெரிகிறது. சென்னை வாசிகள் அச்சப்படும் அளவிற்கு பெரிதாக இதுவரை எதுவும் கிடையாது. எனினும் வானிலை ஆய்வு மையம் ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வெப்சைட்லேயும் போய் பார்த்துடலாமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இன்றைய தினத்தில் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்டை காட்டும் ரெட் அலர்ட் தான் அதிகமாக மழை தரும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ரெட் அலர்ட் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள். நாளை ரெட் அலர்ட் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர். நம்ம ரெண்டு மேப்பும் காண்பித்ததை போலவே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. 27ஆம் தேதி ரெட் அலர்ட் கூடுகிறதா குறைகிறதா என்று கேட்டீர்களாயின் குறைகிறது. அப்போ மழையின் வீரியம் குறைகிறது என்று அவர்கள் கணித்திருக்கிறார்கள். கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதியில் 27ஆம் தேதி ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. 28ஆம் தேதி அது ஆரஞ்சு அலர்ட்டாக மாறிவிடுகிறது. சென்னைக்கு எங்கேயுமே ரெட் அலர்ட் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ரெட் அலர்ட் நாகப்பட்டினம் பகுதியில் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அங்கே ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா சென்னை வாசிகள் அச்சப்படாதீங்க. நாகப்பட்டினம் மக்கள் நீங்களும் பெருசாக அச்சப்படாதீங்க. காரணம் என்ன? ஆனால் இது அதற்கு உண்டான தற்காப்பு முறைகள்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எதெல்லாம் உஷாராக, செல்ஃபோன்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க, மோட்டரில் தண்ணி ஏற்றி வச்சுக்கோங்க. கரண்ட் இல்லைனாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தேவையில்லாமல் வெளியே போக வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கிறது என்று உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கிறதோ, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்க தங்களுடைய பொருட்கள்லாம் பாதுகாப்பாக எடுத்து வச்சுருங்க. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் தங்க முடியுமா அப்படின்னு சொல்லி இப்போவே பார்த்துருங்க.
அதி கனமழை இருக்கும் என்பது ஒரு கணிப்பு தான். எல்லா வரைபடத்திலையும் என்ன காண்பிக்கிறது என்றால் அந்த சுழற்சியானது கடல் மேல் சுழன்று கொண்டிருக்கிறதே தவிர கரையை நோக்கி வேகமாக வரவில்லை. வேகமாக வராத காரணத்தினால் எவ்வளவு மழை கொட்டி தீர்க்கும் என்பதில் ஓர் இழுபறி நீடிக்கும். தொடர்ந்து வானிலை செய்திகளை நீங்கள் தொலைக்காட்சிகளும் அல்லது நேரடியாக இந்த விண்டி ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்கிறது என்பதை உற்று கவனித்து வந்தீர்களாயின் உங்களுக்கு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வானிலையெல்லாம் அடுத்த 2 நாளைக்கு தாங்க ஓரளவு கணிக்க முடியும். ஒரு வாரத்திற்கு கணிக்கிறதெல்லாம் அவ்வளவு சரியாக வராது என்பது வானிலை ஆர்வலர்கள் அறிந்ததே. அதனால் நீங்கள் நாளைக்கு என்ன மழை இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா இன்றைக்கி நியூஸை பாருங்கள், அல்லது நாளைக்கு காலையில் நியூஸை பார்த்தீங்கன்னா தான் தெளிவான ஒரு புரிதல் வரும். காற்றின் வேகம், தட்பவெட்ப சூழல், இதெல்லாம் வைத்து மேகத்தின் நகர்வு, இதெல்லாம் வைத்து இது மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒரு கணிப்பு தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.